தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கோமதி பிரசாத், ஒன்றிய குழு உறுப்பினர், அரக்கோணம் ஒன்றியம். மின்னல் ஜி பிரசாத், மாவட்ட பொருளாளர், ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக.
பல்வேறு போராட்ட களத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே களம் இறங்கி இந்த தமிழ்நாட்டு மக்களை ஒரு தலைவனாக இருந்து பாதுகாத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமையை இந்த திமுக அரசு காவு கொடுக்கிற போது, அது காவேரி பிரச்சனையாக இருந்தாலும், முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருந்தாலும், பாலாறு பிரச்சனையாக இருந்தாலும், கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை, ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போராட்டம் நடத்துவதற்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. ஒரே கட்சி தான் நெஞ்சுரத்தோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க களத்திலே நின்று இந்த சர்வாதிகார ஆட்சியை, விடியா திமுக ஆட்சியை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. எல்லா கட்சி தலைவர்களுக்கும் தோழமை கட்சி என்ற பெயரிலே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்ப இதுவரைக்கும் நம்ம தெருவுல கஞ்சா கடத்துறது, மாவட்டத்துல கஞ்சா கடத்துறது, சாராயம் கடத்துறது, கள்ளச்சாராயம் சாவு, இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம் பத்திரிகையில. ஆனால் முதல் முதலாக திமுக அரசிலே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசிலே இன்றைக்கு உலக அளவிலே போதைப் பொருள் மாபியா கும்பல் தலைவன் இந்த தமிழ்நாடு என்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி உலக அளவிலே தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிற இந்த திமுக அரசு நமக்கு தேவையா என்பதைத்தான் இங்கே இளைய சமுதாயத்தை சேர்ந்திருக்கிற இளைஞர்கள் எங்களுக்கு கூட பேட்ச் கொடுத்திருக்கிறாங்க. நேற்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அறிக்கை கொடுத்ததா அண்ணா ராஜன் செல்லப்பா அவர்கள் சொன்னார். ஒரு வீடியோ பதிவை கொடுத்தார். அதை இன்றைக்கு உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் அதை உன்னிப்பாக கவனிக்கின்ற போது எல்லோருக்கும் என்ன தோன்றியது? ஒரு தலைவனாக நாம் பார்த்திருக்கிறோம், ஒரு வழிகாட்டியாக நாம் பார்த்திருக்கிறோம், நம்முடைய பாதுகாவலராக நாம் பார்த்திருக்கிறோம், வருங்கால முதலமைச்சராக நாம் பார்க்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நம்மை காக்கின்ற காவல் தெய்வமாக அவதாரம் எடுத்திருக்கிறார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை நேற்றைய தினம் நாம் அவருடைய வீடியோ பதிவில நாம் பார்க்க முடிந்தது. அவருடைய முகத்திலே அந்த தேஜஸ், அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தை, இளைய சமுதாயம் இன்றைக்கு சீரழிவதற்கு இந்த அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. ஒரு கோடி அல்ல, ரெண்டு கோடி அல்ல, இருபதாயிரம் கோடி முதல் கட்ட விசாரணையில. இன்னும் கொஞ்சம் கண்டுபிடிச்சோம்னா பட்ஜெட்டே போட்டுடலாம். தமிழ்நாட்டு பட்ஜெட்டே கடன் வாங்காம போடக்கூடிய அளவுல இன்றைக்கு போதைப் பொருளை கடத்தி இருக்கிறார். அது காவல்துறை, இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறையாக தமிழக காவல்துறை இருந்தது. எப்போது? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில, புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையில. இப்போது இருக்கிற காவல்துறை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்டமன்றத்துல எங்க அண்ணன் செல்லூர் ராஜன், எங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா பெரிய புள்ளா நாங்க அங்க இருக்கிற போது புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் காவல்துறை மானிய கோரிக்கையிலே, உள்துறை மானிய கோரிக்கையிலே பக்கத்தோடு எடுத்து சொல்லுவாங்க, போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகம் முழுவதும் தலைவிரித்து ஆடுகிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் அதை கவனிக்க அக்கறை செலுத்த உங்களுக்கு நேரம் இல்லையா என்று கேட்கிற போது உள்துறை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்யணும்? உடனே எந்திரிச்சு எங்கன்னு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லணும். உடனே டிஜிபி ஒரு அறிக்கை விடுவார், கவலைப்படாதீங்க, two O three O four O அப்படின்னு ஓ போட்டாரே தவிர போதைப் பொருள் கடத்தல இன்னைக்கு பெரிய ஓட்ட விழுந்திருப்பதை இன்றைக்கு பகிரங்கமாக சுட்டி காட்டுகிறார். தம்பி ராஜசத்தீர் அவர்கள் சொன்னார், இப்போது கூட ஜாபர் சாதிக்கு இந்த மாபியா கும்பல் தலைவனை இந்த காவல்துறை கண்டுபிடித்து விடவில்லை, இவர்கள் அடையாளப்படுத்தவில்லை. நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலே பேசுகிற போது அதை செவிடன் காதில் ஊதிய சங்காக கேட்டும் கேளாமல் இருந்த இந்த கையாளாத அரசுக்கு யார் சொல்றா, நியூசிலாந்து ஆஸ்திரேலியால கடத்துறாங்கன்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு நிறுவனம் தான் இந்தியாவில இன்றைக்கு போதைப் பொருள் கடத்துகிற தலைவன் இன்றைக்கு ஜாபர் சாதிக் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று சொன்ன அமெரிக்காவுக்கு அன்றைக்கு வழிகாட்டுகிற வகையிலே சட்டமன்றத்தில் எடுத்து சொன்ன தலைவன் தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நம்ம சொல்லி சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்லி சொல்லி அவன் ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில சொல்றோம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அமெரிக்கால இருந்து சொல்ற ஐயா நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இங்க இருந்து கடத்துறாங்க, அது யாரான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிறது. சரி, அவன் யாரான்னு பார்த்தா நேர முதலமைச்சர்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்க ஓகே, அப்புறம் மயன்ட்ட கொடுக்குறான், மருமகிட்ட கொடுக்குறான், எல்லாத்துட்டையும் கொடுக்குறான். இதுக்கு மேல டிஜிபிட்டே கொடுத்து பாராட்டு வாங்குறான். இதை விட ஒரு கேவலமான காவல்துறை இது தமிழ்நாட்டிலே நான் பார்த்தது. இருபதாயிரம் கோடி கொள்ளை கும்பலுடைய தலைவன் இந்த தமிழ்நாட்டில் கொந்தளித்து எழ வேண்டாமா? இன்னைக்கு நெஞ்சுறுதியோடு மன உறுதியோடு இந்த இளைய சமுதாயத்தை, நாளைய தமிழகத்தை, இந்த நாட்டின் நம்பிக்கையாக இருக்கிற மாணவ சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை களம் இறக்கி இருக்கிற ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நெஞ்சுறுதியோடு கடைசி வரை போராடுவோம் என்கிற அந்த எச்சரிக்கையை இன்னைக்கு திமுக அரசுக்கு கொடுத்திருக்கிறார். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலும் இந்த திமுக அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்ற வகையிலும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் சொன்னதை கேட்டாலே இந்த ஸ்டாலின் தப்பிச்சிருக்கலாம். ஆனா அவன் கேட்கிற அவன் அப்பன் பேச்சையே அவன் கேட்க மாட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அவன் கேட்கவில்லை என்றால் என்ன நடக்கும்? இன்னைக்கு மத்திய அரசிலிருந்து இன்றைக்கு நிவாரணமாக ஒத்த பைசா பெற முடியவில்லை என்று தன்னுடைய இயலாமையை ஒப்புக்கொள்ளுகிற திமுக அரசு வாங்க முடியலன்னு முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செஞ்சுட்டு போக வேண்டாமா? தம்முடைய இயலாமையை இன்னைக்கு அனுதாபமாக மாற்ற முறைகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இதே முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தால் எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உயிரை இழந்து, பயிரை இழந்து, வீடை இழந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து விட்டு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் பாரத பிரதமர் அவர்களே என்று சொல்லுகிற நெஞ்சுறுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. ஆனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி விளையாட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்றாங்க. விளையாட்டு விழாக்கு அழைத்து விளையாட்டு காட்டுகிறார். ஆகவே காவிரியிலே இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறது திமுக அரசு. இன்றைக்கு காவிரியில மேகதாது அணை கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். தமிழகத்துடைய ஜீவாதார உரிமை டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆகும் என்று எதிர்க்கட்சி தலைவர் உரிமை குரல் எழுப்புகிறார். முல்லை பெரியாறிலே கேரள முதலமைச்சர் புதிய அணை கட்டுவோம் என்று சொல்லுகிறார். வாய் மூடி மௌனியாக இருக்கிறார் முதலமைச்சர். பாலாறிலே அணை கட்டுவோம் என்று இன்னைக்கு ஆந்திர முதலமைச்சர் சொல்லுகிறார். வளர்ச்சிக்கும் நிதி இல்லை, இங்கே வந்திருக்கிற வறட்சிக்கும் நிதி இல்லை. ஆகவே வறட்சிக்கும் நிதி இல்லை, வளர்ச்சிக்கும் நிதி இல்லை, நம்மை பாதுகாக்கும் நிதி இல்லை. நிதி கொடுப்பதற்கு மத்திய அரசு தயாராக இல்லை, அதை பெறுவதற்கு இந்த திமுக அரசுக்கும் தகுதி இல்லை. ஆகவே தகுதி இல்லாத இரண்டு அரசுகளை தூக்கி எறிந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையில நாற்பதும் நமது என்று வெற்றி வாகை சூடுவோம் என்று சொல்லி இந்த போதைப் பொருள் ஒழிப்பில தமிழக காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. அதைத்தான் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சுட்டிக்காட்டுகிறார். பெற்றோர்களே, தங்கள் பிள்ளைகளை தாங்களே பாதுகாத்துக் கொள்கிற ஒரு நிலைமையிலே நாம் இருக்கிறோம். ஒரு தந்தையாக நான் சொல்லுகிறேன், ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு தலைவராக, ஒரு ஆசிரியராக நான் சொல்லுகிறேன் என்று நாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டு மக்களின் மீது, இளைய சமுதாயத்தின் மீது உண்மையான பற்று, பாசம், அக்கறையோடு சொல்லி இருக்கிற இந்த வாக்குத்தான் நமக்கு வேத வாக்கு என்பதை சொல்லி நன்றி கூறி வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.